Hello friends, welcome to nitheeshsworld. Nitheesh world இன்றைக்கி ஒரு ஷாப்பிங் vlog பார்க்கலாம். இது முன்னாலே எடுத்தது தான், அதுக்கு இப்போ தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். எங்கள் வண்டி பரபரப்பாக ஒரு பயணத்துக்கு போயிட்டுருக்கு. எங்கன்னா திருநெல்வேலியை நோக்கி போயிட்டுருக்கு. அவ்வளோ ஒரு ரம்மியமான நாள் அன்னைக்கு. ரொம்ப அழகாக இருந்தது கிளைமேட்டு. பாருங்கள் நீங்களே இதனுடைய அழகை ரசிக்கலாம். வாழ்க்கையில் இயற்கையை ரசிக்கணும்னா நிறைய இடங்களுக்கு சுற்றி போவோம். ஆனால் செலவே இல்லாமல் எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு வாங்க. அவ்வளோ அழகாக இயற்கையும் கொட்டி கிடக்கு. ஆறு, குளம், அருவி இப்படி எல்லாமே நிறைய சூழ்ந்திருக்கிற இடம் தான் இந்த கன்னியாகுமரி மாவட்டம். பக்கத்தில் நாகர்கோயில். இங்கே எல்லா இடங்களுமே நீர்நிலைகள் அதிகமாக இருக்கிறதுனால எப்பயுமே காத்தோட்டம் பசுமையாக இருக்கும். இதை வந்து என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நம்ம நல்ல ஒரு இளமாலை வெயில் அந்த நேரத்தில் போனீங்கன்னா ரசிக்கலாம். இங்கே பாருங்கள், வானம் அப்படியே வெண்மேகங்களோடு அப்படியே தவழ்ந்துக்கிட்டு இருக்கு. ரோடு அப்படியே எவ்வளோ அழகாக போய் டச் ஆகிற மாதிரியே இருக்கு பாருங்க. பக்கத்தில் மலைகள், இதெல்லாம் ரொம்ப அழகாக என்ஜாய் பண்ணி போயிட்டே இருக்கலாம். நம்ம மட்டும் திருநெல்வேலி போகிற வரைக்குமே கூட இருக்கும். அவ்வளோ அழகான இடங்கள்லாம் இங்கே குமரி மாவட்டத்தில் இருக்குது. ஆனால் சம்மர் டைமில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதனால தான் இங்கே டூரிஸ்ட் வராங்க. கூட்டம் எல்லாம் ஏகப்பட்டது இருக்கும். டூரிஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் இங்கேருந்து ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடுன்னு போவோம். ஆனால் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே குமரி மாவட்டத்தை நோக்கி தான் வருவாங்க. முக்கடல் சங்கமிக்கிற அந்த இடத்துல அவ்வளோ இயற்கை அழகு கொட்டி கிடக்கு. இதெல்லாம் ரசிக்கிறதுக்கு நமக்கு நாட்கள் தான் பத்தாது. என்னைக்காவது ஒரு நாள் தான் நான் வெளியில் போவேன். போகும்போது இந்த இயற்கையெல்லாம் ரொம்ப ரசிச்சுட்டே இருப்பேன். அதை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ரசித்தது வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய இந்த காற்றாலைகள்லாம் இருக்குது இந்த ஏரியாவில். காற்றுக்கு பஞ்சமே இருக்காது. இங்கேருந்து தான் கரண்ட் எல்லா இடத்துக்கும் போதும். ஆனால் எங்களுக்கு அடிக்கடி கரண்ட்டு கட் ஆகுது. இது வேறு விஷயம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த காற்றாலோட மேகங்கள், ரோடு, மலைகள், இதெல்லாம் வர்ணிக்க வார்த்தைகளே இல்லை. இதெல்லாம் ஒரு கவிஞரை பார்த்தா அப்படியே வர்ணிச்சுட்டே போயிடுவார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கூட அப்படியே ரசித்து சொல்லிக்கிட்டே வரேன். இந்த கார் பயணம், பாட்டு கேட்டுண்டே அப்படியே இந்த இயற்கை ரசிச்சுட்டு போகிறதுங்கிறது எத்தனை பேருக்கு பிடிக்கும்னு தெரியாது. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பிடிச்சது வந்து இந்த இயற்கையோடு சேர்ந்த எல்லா சீனர்ஸையும் அப்படியே பிடிச்சி கவர் பண்ணி கேமராவில் கொண்டு வந்துட்டேன். நாங்கள் வந்து நாகர் திருநெல்வேலியில் இருக்கிற ரிலையன்ஸ் தான் போக போகிறோம். அங்கே போயிட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் வந்துட்டோம். ஒரு சின்னதாக அந்த கிருஷ்ண ஜெயந்திக்காக ஒரு பர்ச்சேஸ் பண்ணலான்னு போயிருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேறு வேறு விஷயமா போனோம். சரி, இது பர்ச்சேஸை முடிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நித்யஸ்ரீ செல்லத்தை நான் அடிக்கடி வெளியில் அழைச்சிட்டு போகிறதுக்கு காரணம் வந்து என்ன பொருள் எங்கே எப்படி இருக்குங்கிறத அவள் வந்து கண்டுபிடிப்பா. நான் சொல்லுவேன், அவள் எடுப்பா. அந்த ஒரு காரணத்துக்காக தான் நிறைய விஷயங்களை அவ வந்து கற்றுக்க முடியுது. இந்த மாதிரி அடிக்கடி வெளியில் எங்களுக்கு அழைச்சிட்டு போகும்போது நிறைய விஷயங்களை அவள் வந்து கற்றுக்கிறா. நம்ம வீட்டிலே இருந்து நிறைய விஷயங்கள் சொல்லி கொடுத்தாலுமே இந்த மாதிரி அவுட்டர் அழைச்சிட்டு போகும்போது ரிலாக்ஸாக ஒரு விஷயத்தையும் அவளால் கற்றுக்க முடியுது. இதை எடுமா அதை எடுமான்னு நம்ம பேர் சொன்னால் போதும், அவள் கரெக்டாக அதை எடுக்க ஆரம்பிச்சிட்டா. இப்போ அந்த அளவுக்கு அவளுடைய மெமரி பவர், அவளோட நாலேஜ் கூடி இருக்குது. இங்கே வந்து நிறைய இப்போ ஆஃபர் போட்டிருக்காங்க.
புளி எடுன்னு சொன்னோடனே அழகாக போய் எடுத்துட்டா. இப்படி ஒவ்வொரு விஷயமா அவள் கற்றுக்க கற்றுக்க எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இந்த ஒரு மாற்றத்துக்காக தான் நான் எதிர்பார்த்துட்டே இருக்கேன். இன்னும் நிறைய மாற்றங்கள் அவள்கிட்ட வரணும். அதுக்கு இறைவனோட அருள் வேணும், பெரியவங்களோட ஆசீர்வாதம் வேணும். இதெல்லாம் வந்து விரைவில் சீக்கிரம் கிடைக்கணும் அவளுக்கு. அவ்வளோ ஒரு டீனேஜில் இருக்கிற குழந்தை இன்னும் குழந்தையாகவே இருந்துட்டு இருக்குது. எனக்கு ஒரு அம்மாவாக அதை பார்க்கும்போது ரொம்ப மனசு வருத்தமாக இருக்குது. குழந்தையா இருக்குது சந்தோஷம்தான், நான் வளர்ந்த குழந்தையாகவே இருக்காளா, அது கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது. மற்றபடி வாழ்க்கையில் எனக்கு எந்த கஷ்டமுமே கிடையாது. இங்கே நிறைய இப்போ ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. இது ஸ்பைஸ், அதாவது ஃப்ரெஷ்னர், மவுத் ஃப்ரெஷ்னர் ரொம்ப சூப்பராக இருந்தது. கொஞ்சமாக வாங்கிட்டு வந்தேன் நானும். சாப்பிட்டுட்டு நம்ம ஹோட்டல்லாம் வைக்கிறாங்களே அது மாதிரி இது நல்லா மிக்ஸ்டு எல்லாமே நிறையா வச்சுருக்காங்க. அதில் என்னென்னலாம் தெரியாது, ஆனால் நல்லா டேஸ்ட்டே நல்லா இருந்தது. நூறுரூபாயாக வாங்கிட்டு வந்தேன். இப்போ ரிலையன்ஸ் மாலில் போயிட்டா நமக்கு என்ன தேவை தேவையில்லைங்கிறத விட பார்த்ததெல்லாம் வாங்கணும் போல் இருக்குது. எல்லாமே ஆஃபர் ஆஃபர்னு போட்டு ஒன்றுக்கு பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொல்லிட்டு நிறைய ஆஃபர் போட்டிருக்காங்க. எல்லாமே நல்லா தான் இருக்குது. நம்ம பார்த்து நமக்கு என்ன தேவைங்கிறத மட்டும் தான் எடுக்கணும். இல்லைன்னா மனசு அலைப்பாய் விட்டால் கேஷ் தான் பாக்கெட்லேருந்து போயிட்டே இருக்கும். அந்த அளவுக்கு வந்து நிறைய இருக்குது. நான் ஏற்கனவே நாகர்கோயிலில் ஒரு ரிலையன்ஸ் மால் போயிருக்கேன். அது ஃபஸ்ட் டைம், இது செகண்ட் டைம் இங்கே வந்திருக்கேன். பார்த்திங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. விலைகளையும் குறைச்சி தான் தராங்க. அதாவது நம்ம வெளியில் கடையில் வாங்குறத விட இங்கே எல்லாமே கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தான் தோணுது. நமக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து அழகாக எடுக்கலாம். சில பேர் நிறைய மந்த்லி பட்ஜெட் போட்டு இங்கே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் நாகர்கோயில் தான் இப்போ போகிறது. இப்போ மந்த்லி என்ன தேவையோ நாங்கள் நான் ரிலையன்ஸ் மால் தான் போயிட்டு வாங்கிட்டுருக்கோம். எல்லாமே பேக்கெட்டில் இருக்கிறதும் இருக்குது, லூஸில் மூட்டை மூட்டையாக நிறையா வச்சுருக்காங்க. இப்படி நிறையா எல்லா ஐட்டமே எதுவுமே இல்லை நம்ம வெளியிலே வர முடியாது. அப்படி ஏ டு இசட் எல்லாமே இருக்குது. பை நிறைய பாக்கெட் நிறைய காசு எடுத்துகிட்டு போனால் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடலாம். அந்த அளவுக்கு கொட்டி கிடக்கு எல்லா இடங்கள்லுமே. இதில் வந்து ஆஃபர் வேறு போடுறாங்களா, மக்கள் தனக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து அழகாக வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. எங்களுக்கும் தேவையானதெல்லாம் நிறையா வாங்கணும். நம்ம பிரியா நித்யா பிரியா கூட நித்யா கூட பரவாயில்ல, ஓகே. பிரியாவுக்கு தான் அப்புறம் பிளாஸ்டிக்கில் நிறைய ஐட்டம்ஸ் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்றா. சின்ன சின்ன பாக்ஸஸ்ஸு, அதில் கிளாஸு, அது இதுன்னு அவளுக்கு ரொம்ப ஆசை அந்த குட்டி குட்டி பொருள்லாம்.
நம்ம திருப்பி நல்ல பெரிய கடை.
அதனால் அதையும் கொஞ்சம் வாங்கணும்.
அது என்னது? சீஸ், பன்னீர் இல்லை சீஸ். கிருஷ்ண ஜெயந்திக்கு தேவையான எல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே திருநெல்வேலியில் இருக்கிற ரிலையன்ஸ். ஆ ம் அது என்னது? சீஸ் பீஸா செய்யறதா? சரி ஓகே, போதுமா? எடுத்தாச்சா? சரி வாங்க. எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. தொடக்கூடாது தொடக்கூடாது வா.
ஆ அதெல்லாம் எடுக்கக்கூடாது. அது என்னது இது? கிளாஸா?
இந்த கிளாஸ் ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா அதுவும் நிறைய டின்னர் செட்டெல்லாம் இருந்தது.
ஐயோ எல்லாம் தெரியுது செல்லக்கட்டுக்கு.
காஃபி டீ குடிக்கிற கிளாஸு, மக்கு
ஆ
வாங்கம்மா, ஐஸ் கியூப் ட்ரை.
ஏகப்பட்டது இருக்குது.
ம் வாங்க. எவ்வளோ? அவ்வளோலாம் வேணாமா. ஐயோ இதில் என்ன செய்யணும்? ஐயோ உடஞ்சிரும். எப்போ பிளாஸ்டிக்கில் பூந்து விளாட்றா பார் ஒத்தி. பிளாஸ்டிக் ஐட்டமே வேண்டாம்மா, நிறைய இருக்குது. சரி போகலாமா? குட்டி குட்டிலாம் வேணாம் பிரியா, ஸ்நாக்ஸுக்கெலாம் ஒன்றும் வேண்டாம். இவ்வளோதான் வீட்டில் ஸ்டீலில் உள்ளது இருக்குது. அழகழகாக தான் இருக்குது, ரேட்டும் கம்மியாக தான் இருக்குது.
இதான் நான்
என்ன பண்ண போகிற அது?
ஏதாவது செஞ்சா பண்ணணும்.
இது பாரு பிரியா, இதுவும் பிளாஸ்டிக் தான். அதில் வேணால் எடு, பருப்பு போட்டு வைக்கிறது. அதெல்லாம் வேணாம் பிரியா, இருக்குது.
செக் பண்ணது
இது செட்டாக இருக்கா பாரு. என்ன ரேட்டு?
Two sixty nine. இது வாங்குவோம்,
என்னம்மா? அது வேண்டாம்.
இது வாங்குமா?
ம்
கத்தி இதெல்லாம் இருக்கு.
அது வேணால் எடுத்துக்கோ நீ, அது எடு பிரியா. இந்த அதில் எடு, அதில் எடு நித்யா. ஆ எடுத்துக்கோ. தட்டு ஒரே மாதிரி அழகாக எல்லாம் போட்டு வைக்கலாம். இந்த
ஸ்கூலுக்கு டவல் எட்டு போடுவாங்க. Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday.
நீ சின்ன பிள்ளையா? ம் எழுந்து வா, போகலாம், அவ்வளோதான். அம்மா வேண்டாம்மா, வேண்டாம்மா, வச்சிரு, உடச்சிரு போற. அம்மா குறும்புக்காரி, வச்சிரு. ஆச்சோ கப்பெல்லாம் அழகழகாக இருக்கு. ம்
Buy one get one.
விலையை பாரு.
One not one.
ம் நமக்கு தேவையானது வாங்கணும், இல்லைன்னா வாங்கக்கூடாது, சரியா? நைன்டி நைன் அதெல்லாம் தேவையில்லை நமக்கு.
டாக்னா ஹல்தி டாக்.
ஆ மஞ்சள் பொடி. ஆ உட்காந்துக்கோ.
கண்ணாடி வாங்க.
ம் போதும்மா, கிளம்புங்கம்மா. ஐயய்ய, கிளம்பு கிளம்பு.
அங்கேருந்து பசங்களை கூப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. வர வழியில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு நர்சரி கார்டன். நாங்கள் எப்பயுமே போகிற இடம் தான். அங்கே வந்து ஏற்கனவே செவன் டேஸ் ரோஸ் வேணும்னு சொல்லி வச்சுருந்தேன். சரி இருக்கான்னு கேட்கலான்னு போயிட்டோம். எப்பயாவது ஒரு நாள் தானே வெளியில் போகிறேன், அதனால் சரி அன்றைக்கி உள்ளே போயாச்சு. இப்போ கிளைமேட் வேறு ரொம்ப சூப்பராக இருக்கா, லேசாக லேசாக அங்கங்கே மழை பெஞ்சுட்டே இருக்குது. சரி இந்த டைமில் வாங்கி வச்சுட்டா சூப்பராக வந்துடும் அப்படிங்கிறதுக்காக போனேன். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அந்த அத்திக்காய் இருந்தது. அது வந்து இப்போ வந்து மொட்டை மாடியில் வைக்கிற மாதிரி அவங்க வந்து பதியன் போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து இரநூத்தம்பது ரூபா அப்படி சொன்னாங்க. பையன் அதை கேட்டுக்கிட்டே இருந்தான், அம்மா அதை வாங்கி வச்சிடலாமோ அப்படின்னு சொன்னான். அதை மட்டும் ஒன்று வாங்கிட்டோம். அப்புறம் நான் வந்து செவன் டேஸ் பார்த்தேன், எங்கேயுமே கிடைக்கல. இன்னும் ஸ்டாக் வரலைங்க அப்படின்னு சொன்னாங்க. நிறைய ரோசஸ் இருந்தது, ஆனால் எல்லாமே அந்த செழிப்பாக அழகாகவே இல்லை, எல்லாமே வாடி வதங்கின மாதிரியே இருந்தது. கார்டன் அவ்வளோ பெருசு தான், ஆனால் வந்து இப்போ வந்து நிறைய ஸ்டாக், நியூ ஸ்டாக் ஒன்றும் வைக்கவே இல்லை. எதிர்பார்த்து போனேன், ஆனால் கிடைக்கல. ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா இந்த டைமில் வச்சுட்டா ரோஸ் எல்லாம் பிடிச்சிரும், டக்குன்னு வேர் பிடிச்சி வந்துடும். சரி தொட்டிலையாவது வச்சுருவோம் அப்படிங்கிறதுக்காக தான் ஆசைப்பட்டு பார்க்கலான்னு போனேன். இப்போ நாகர்கோயில் தாண்டிலாம் போனீங்கன்னா நிறைய கார்டன்ஸ் இருக்குது. நர்சரி கார்டன் அவ்வளோ சூப்பர் சூப்பராகலாம் இருக்கும். கேரளா பார்டர்கிட்ட போக போக மார்த்தாண்டம் அங்கெல்லாம் போனீங்கன்னா ரொம்ப அழகழகாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரம்லாம் போக முடியாது, இது ஆண்டவேங்கிறதுனால நான் உள்ளே போயிட்டேன். பார்த்தீங்கன்னா எப்பயும் போல தான் அது மாதிரி வாடி வதங்கி தான் இருந்தது. இந்த ரோசஸ்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சா வராது. அங்கே பூத்ததோட சரி, வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நான் எத்தனையோ வாங்கி வச்சிட்டேன், ஆனால் வரவே இல்லை. அதனால் அது மேலே எனக்கு ஆசையே கிடையாது. ஆனால் செவன் டேஸ் வந்து எப்பயும் வந்துக்கிட்டே இருக்கும். எங்கள் வீட்டு மண் வந்து கொஞ்சம் இறுகின மண், களிமண் மாதிரி கிடையாது, செம்மண்ணும் கிடையாது, அது ஒரு மாதிரி மண். ஒரு நாள் தண்ணி விடலைனாலும் பிடிச்சி அப்படியே வேர் பிடிச்ச மாதிரி இறுக்கி பிடிச்சிரும். பெரிய பெரிய மரங்கள் எப்படியாவது வந்துடுது, ஆனால் சின்ன சின்ன செடிகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. வந்துருச்சுன்னா அழகாக வந்துடும், அது தழு துளிர் விட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுது. மற்றபடி தினமும் எங்கள்து உப்பு தண்ணியாச்சா, அது வேறு கொஞ்சம் கஷ்டம். ரோஸ்க்கெலாம் வந்து நல்ல தண்ணி தான் ஊற்றணும், குடிக்கவே கஷ்டமாக இருக்குது. விலை கொடுத்து வாங்குறோம் முப்பது ரூபா. இதில் ரோஸுக்கெல்லாம் எங்கே ஊற்றுறது? சரி இருந்தாலும் இந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி காப்பாற்றி ஒரு ரோஸ் செடி கொண்டு வந்தோன்னு ஒரு ஆசை தான், அது நிறைவேறலை எனக்கு. வேறு எங்கேயாவது கிடச்சிதுன்னா பார்க்கணும். பார்த்தீங்கன்னா கார்டன் ஃபுல்லாகவே நல்லா அழகாக சின்ன சின்ன பூக்கள்லாம் அழகாகவே இருந்தது. கொஞ்சம் வீடியோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு வந்தோம். அப்புறம் அந்த கொஞ்சம் உரங்கள்லாம் கொஞ்சம் வாங்கினோம், கொக்கோ பீட்டு, கம்போஸ்ட் உரம் இதெல்லாம் கொஞ்சம் வாங்கினோம். ஏன்னா ஏற்கனவே வீட்டில் செடியெலாம் இருக்குது, காய்கறிலாம் வாங்கியிருக்கோம், அதுக்கெல்லாம் போடுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.